السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم من تواضع رفعه الله. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் பேரருளால் நம்முடைய பரக்கத்தும் பாக்கியம் நிறைந்த பைத்துஸ்ஸலாம் ஜும்மா பள்ளிவாசல் சார்பாக இங்கே நடைபெறுகிற பைத்துஸ்ஸலாம் ஹிஃபுது மதரசாவிலே ஹாபிது பட்டம் பெறுகிற அன்பு சகோதரர் சங்கை மிக்க முகம்மது சஃபராஸ் அவர்களுக்கு துஆ செய்கிறோம். சிறப்பான இந்த நிகழ்வின் தலைமையாகி அழகாக நடத்துகிற நமது பள்ளியின் தலைவர் அகமது ஹக் அவர்கள் உட்பட மேடையிலே இருக்கிற சங்கை மிக்க உலமா பெருமக்கள், மதரசாவின் ஆசிரியர் பெருமகனார், இங்கே வருகை புரிந்திருக்கிற ஜமாத்தார்கள், குறிப்பாக எங்கள் அன்பு தாய்மார்கள் எல்லோருக்கும் துஆ செய்தவனாக. சங்கை மிக்கவர்களே, அல்லாஹ் மனிதர்களிலே நற்பாக்கியங்களுக்கென்று சில பேர்களை தேர்ந்தெடுக்கிறான். தேர்வு என்னை சார்ந்தது என்கிறான். யார் யாரை எதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் அவன் தீர்மானிக்கிறான். நபியை முயற்சியால் யாரையும் ஆக்குவதில்லை. ஒருவர் ரசூலாக வருகிறார் என்றால், நபியாக ஆக்கப்படுகிறார் என்றால் அது வெறும் முயற்சியும் தியாகமும் வணக்கமும், இன்னொரு பக்கம் தனித்திருத்தலும் விழித்திருத்தலும் மாத்திரமல்ல. அல்லாஹ் சொன்னான், அல்லாஹு அஅலமு ஹைசு யஜ்அலு ரிசாலத்தஹு, தன் தூதுவத்தை எங்கே ஆக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வே நன்கறிந்தவன். ஒருவரை ரசூலாக ஆக்குவதை அவன் தீர்மானிக்கிறான், நபியாக அனுப்புவதை அவன் தீர்மானிக்கிறான். அவன் நேசம், இறை நெருக்கம், அவன் நாடியவர்களுக்கு கொடுப்பான். அல்லாஹு யஜ்தபி இலைஹி மையஷா, அல்லாஹ் தான் நான் யாரை நாடுகிறானோ அவர்களை தேர்ந்தெடுக்கிறான். யஜ்தபி, அவன் நாடியவர்களை மாத்திரம் தேர்ந்தெடுக்கிறான். திருக்குர்ஆன் சொல்லும், வயஹ்தி இலைஹி மையுனீப், அவன் பக்கம் மீண்டும் வரும் வாய்ப்பை யார் பெறுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேர்வழியிலேயே அமர்த்துகிறான். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் இங்கே சொன்னான். அல்லாஹ் விரும்புவோர்களை தேர்ந்தெடுக்கிறான். எங்கே வாழ்க்கையின் வளமான வாழ்க்கை அவனே தேர்ந்தெடுக்கிறான்.
மிகச்சிறந்த பாக்கியத்தை அவனே வழங்குகிறான். சில பேர்களை அல்லாஹ் பதவிகளை அந்தஸ்தை கொண்டு தேர்ந்தெடுப்பான். சில பேர்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பட்ட நிலையை கொடுக்கிறான். சில பேர்களின் வாழ்க்கையில் அல்லாஹ் கல்வி ஞானங்களையும் அவன் தொடர்பையும் கொடுக்கிறான். சில பேர்களை அல்லாஹ் நேசர்களாகவே ஆக்குகிறான். அது என் தீர்மானிப்பு என்கிறான். இங்கே நீ ஆசைப்படலாமே தவிர பொறாமைப்படக்கூடாது. நம்மை விட அவர் செழிப்பாக இருக்கிறார் என்பதற்காக அவரை நீ பொறாமைப்பட்டால் என்னை எதிர்க்கிறாய் என்றான் அல்லாஹ். வாழ்க்கையில் வளமானவர்களை பார்த்து நான் ஏங்குவதற்கு அனுமதி இல்லை. அவர்களை பார்த்து நான் பொறாமைப்பட அனுமதி இல்லை. அது என்னை எதிர்ப்பதற்கு சமம். ஏன்? நான் முடிவு செய்து பல பேர்களை பல பாக்கியங்களுக்காக தேர்ந்தெடுக்கிறேன். எனவேதான் திருக்குர்ஆனை ஓத நினைத்த எல்லாருக்கும் அந்த நசீபு கிடைப்பதில்லை. ஆபிதுகளுக்காக முயற்சி செய்த பல பேர் கடைசி வரையிலும் அதில் ஜெயிக்க முடியவில்லை. அல்லாமா அபுல் ஆலியாவை நினைத்து பார்க்கிறேன். மாநபி வாழ்ந்த காலம் அவர் வாழ்ந்தார். ஒரு போர்க்களம் கைதியாக பிடிக்கப்படுகிறார். அவரிடத்தில் இஸ்லாமும் இல்லை, எதிரியாக இருக்கிறார். எதிரிகளத்தில் பிடிக்கப்பட்டார் அபுல் ஆலியா. அவர் போய் தங்கும் இடம் சஹாபிகளின் வீடு, சஹாபிகளின் கைதி அவர். அவர் சொல்வார், என் இரவெல்லாம் என்னுடைய வேலை திருக்குர்ஆனின் வசனங்களை மனனம் செய்தேன். அது எப்படி என்று கேட்டபோது, நான் யாரின் வீட்டில் கைதியாக பிடிபட்டேனோ அவர் இரவெல்லாம் நின்று ஓதுவார். என் எஜமானின் பணி காலையில் நடக்கும், மாலையில் குர்ஆனோடு அவர் இருப்பார், நான் அவரோடு இருப்பேன். அப்படி குர்ஆன் எனக்கு உறவானது. அவரது குணம், அவரது நட்பு, அவரது பழக்கம், அவரிடத்தில் இருந்த உயர்ந்த தன்மைகள் எனக்கு ஒரு அழைப்பாக மாறியது. நான் அவர் கரம் பற்றி கலிமாவும் சொன்னேன். நான் இங்கே இருக்கிற எல்லோருக்குமாக சொல்கிறேன், என்னோடு பழகிறவர்களுக்கு கூட என் இறைவனின் அன்பு கிடைக்க வேண்டும். என்னோடு நெருங்குபவர்களுக்கு கூட ஈமானின் உயர்நிலை கிடைக்க வேண்டும். அதை நான் தாவத் என்ற வேறால், அழைப்பு என்ற வேறால், வார்த்தைகளால் கொடுப்பதல்ல. வாழ்க்கையை அழைப்பாக மாறிய வாழ்க்கை நிலையை அல்லாமா அபுல் ஆலியா சொல்வார். நான் என்னை அவர் ஈமானுக்கு வா என்று அழைக்கவில்லை, அந்த வாழ்க்கையை நோக்கி பயணிக்க சொல்லவில்லை. அவர் வீட்டின் கைதி. அவர் திருக்குர்ஆனை ஓதுகிற போதெல்லாம் கேட்டேன், மனனமும் செய்தேன், அவர் கரம் பற்றினேன், கலிமாவும் சொன்னேன். அடுத்த காலம் அப்படியே மருவியது. நான் ஒவ்வொருவர்களின் கீழும் கைதியாக மாறுகிறேன், அடிமையாக போகிறேன்.
பனி தமீமின் ஒரு குடும்பத்து எஜமாட்டியின் அடிமையாக பின்பு ஒரு காலம் நான் வந்தேன். அந்த அம்மா என் நட்பை பார்க்கிறார்கள், நிலையை பார்க்கிறார்கள். கிட்டத்தட்ட நான் குர்ஆனை முழுமையாக முடித்தும் விட்டேன். இங்கே உங்கள் நினைவுக்கு சொல்கிறேன், திருக்குர்ஆனை ஈமானே இல்லாமல் ஒரு சஹாபியின் வீட்டின் கைதியாக சஹாபிகளை எதிர்த்து போருக்கு வந்த எதிர்கணியில் இருந்து பிடிக்கப்பட்டவர். கேட்டு கேட்டு மனனம், பின்பு குர்ஆனோடு தொடர்பு, பின்பு அவர் கலிமா சொன்னார், குர்ஆனை மனனம் செய்கிறார். சொன்னது மாத்திரமல்ல, திருக்குர்ஆனை மனனம் செய்தேன், அதை மூன்று முறை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் பாடம் கொடுத்தேன். நான் மனனம் செய்த குர்ஆனை மூன்று தடவை உமர் இப்னுல் கத்தாப் இடத்தில் பாடம் கொடுத்தேன். அல்லாஹ் எனக்கு அத்தனை பெரிய பாக்கியம். குர்ஆனின் எந்த ஒரு வார்த்தையும் வரியும் என் இதயத்தை விட்டும் நீங்கவில்லை. அந்த அம்மா என்னை கொண்டு போய் விடுதலை செய்கிறார். அவர் சொன்னார், என் மறுமைக்கு ஒரு சேமிப்பு வேணும். பனி தமீம் கூட்டத்தினுடைய சையீதா எஜமாட்டி பெண்மணி, அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை, என் மறுமை எனக்கு ஒரு சேமிப்பை தர வேண்டும். அப்படியானால் அருள் நிறைந்த ஒரு மாமனிதரை, குர்ஆனின் தொடர்பு பெற்ற ஒரு மாமனிதரை என் வீட்டின் அடிமையாக வைத்திருக்க விரும்பவில்லை. அல்லாஹ்வுக்காக இவரை உரிமை விடுகிறேன், உரிமை விட்டு என் மறுமை இவரை கொண்டு கிடைக்க வேண்டும். ஒரு அடிமையாக, கொத்தடிமையாக, எதிரிகளத்தின் போர் வீரராக, சிப்பாயாக இருந்தவரை அல்லாஹ் நாடினான். எஜ்தபி இலை, அவன் தேர்ந்தெடுத்தான், ஹாபிலாக்கினான், பெரிய ஆலிமாக்கினான். மாத்திரமல்ல, தாபிஈன்களின் காலம்தான் அவர் இந்த உலகத்தில் வாழ வருகிறார். மிகப்பெரிய இமாமாக மாற்றினான் அவரை அல்லாஹ். அவரை கொண்டு போய் முஸ்லிம் ஜமாத்துக்கு மத்தியில் நின்ற அந்த அம்மா உரிமை விடுகிறார்கள். உரிமை விட்டு சொன்னார்கள், இவர் சராசரி மனிதர் அல்ல, மாண்பாளர் மாத்திரமல்ல, எங்கள் வீடு இரவெல்லாம் இவரை கொண்டு குர்ஆன் ஹயாத்தானது, இரவெல்லாம் இவரை கொண்டு குர்ஆன் ஹயாத்தானது. எங்கள் சகோதரிகளுக்கு சொல்கிறேன், பனூ தமீமின் அந்த சையீதா ஒவ்வொரு வீடாக மலர வேண்டும். நமது பிள்ளைகள் குர்ஆன் உடையவர்களாக மாற வேண்டும். அது ஒரு நல்ல தாயால் கிடைக்கும். அந்த அம்மா சொன்னாங்க, என் மறுமையின் சேமிப்பு. அபுல் ஆலியா சொன்னாங்க, அடிமையா இருந்த போது சஹாபாக்கள் ஓதுறதை பார்த்து பார்த்து எனக்கு ஒரு ஆர்வம், நான் குர்ஆனை மனப்பாடம் செய்து முடிச்சேங்கிறது அல்ல, நான் தினமும் ஒரு குர்ஆனை ஓதி முடிப்பேன், தினமும் ஒரு குர்ஆனை. அல்லாமா அபுல் ஆலியா கொஞ்சம் கஷ்டம், காலையில போற எஜமான்களுக்கு பணி செய்யணும், அடிமைகள் தானே, மாலையில வந்து ராத்திரி வந்து தூக்கம் வரும். தூக்கத்தை தியாகம் செய்து அல்லாஹ்வோடு நின்று குர்ஆனை தக்பீர் கட்டி ஓதி ஒரு குர்ஆனை முடித்தேன். நான் சில பேர் சஹாபாக்களை பார்த்து சொன்னேன், கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, காலை பூரா எஜமான்களுக்கு பணி செய்யறோம், ராத்திரில ஃபுல்லா ஒரு குர்ஆனை ஓதி முடிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. அப்ப அவங்க சொன்னாங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நாங்க ஓதுறோம், அப்படி ஓதுங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு குர்ஆனை முடித்தேன், அதுவும் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. கடைசியா சஹாபாக்கள் பல பேர் போய் பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, வாரத்தில் ஒரு குர்ஆன் முடிச்சா போதும்பா, நீ கொஞ்சம் ஓய்வெடு என்றார்கள். நான் அப்போது முடிவுக்கு வந்தேன், ராத்திரி பாதி நேரம் நின்று தொழுவேன், பாதி நேரம் உறங்குவேன். குர்ஆனை ஓதினேன் வாரம் ஒரு முறை, எனக்கு அது சிரமம் இல்லை. அல்லாஹ் என்ன பாக்கியம், என் ஹயாத் வரைக்கும் வெள்ளிக்கிழமை குர்ஆனை துவக்குவேன், அடுத்த வெள்ளிக்கிழமை முடிப்பேன். இப்படி ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தால் பின்னால் அவர்கள் சட்ட மேதையாக மாறுகிறார்கள். உங்கள் இதயத்தில் வையுங்கள், அவன் தேர்ந்தெடுக்கிற ஒரு வாழ்க்கை இது. சராசரி அடிமைகளை கூட அல்லாஹ் நாடினால், இல்லை மறுபக்கத்தில் இருப்பவர்களை கூட அல்லாஹ் விரும்பும் போது தேர்ந்தெடுக்கிறான். இது ஒரு அழகான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். குர்ஆனின் தொடர்புடைய வாழ்க்கை என்பது ஒவ்வொரு தனி மனிதனையும் புனிதனாக்குகிறது. ஹாஃபிலாக சில பேர் ஆகிறார்கள். நான் ஹாஃபிலை வாழ்த்துகிறேன். அல்லாஹ் இன்னும் அடுத்த தலைமுறைகளில் நிறைய ஹாஃபில்கள் வருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. இதே பைத்துல் மால், இதே பைத்துஸ் சலாம் பள்ளிதான் நான் ஆரம்பம். இங்கே ஏர்வாடிகள் அப்போதெல்லாம் ஹாஃபில்கள் போட்டு தொலை வைக்கிறது இல்லை. ஆறாம் தெரு பள்ளியில ஏழாம் தெரு பள்ளிகள் எல்லாம் சூரா ஓதி தொலை வைப்பாங்க. பைத்துஸ் சலாமில் மாத்திரம் ஹாஃபில். அதன் முதல் ஹாஃபிலாக நான் வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்றில் இருக்கும். இங்கே நான் தான் முதலிலே ஹாஃபிலாக திருக்குர்ஆன் முப்பதையும் ஓதி தொலை வைத்தேன். இந்த வீதிகளில் இருக்கிற எல்லா வீடுகளிலும் இங்கே எனக்கு இஃப்தாருக்காக அழைச்சிட்டு போயிடுவாங்க, சஹருக்கு அழைச்சிட்டு போவாங்க. அது ஒரு பொற்காலம். அப்போது ஜும்மா இங்கு ஒரு வாரம், இன்னொரு வாரம் அங்கு. அங்கு நடக்கிற அந்த ஜும்மாவில் நான் தான் உரை நிகழ்த்தி இருக்கிறேன். இதுவெல்லாம் நான் சொல்வது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்புள்ள காலம். இங்கே ஹாஃபில்கள் பைத்துஸ்ஸலாம் ஒரு ஹாஃபிலை உருவாக்கி இருக்கிறது என்றால் நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த பள்ளியில் முதல் ஹாஃபிலாக நின்று நான் தராவி தொழுகிறது ஞாபகத்துக்கு இருக்கிறது. அன்றைக்கு இருந்த பெரிய மனிதர்கள் இன்று பல பேர் இருக்க மாட்டார்கள். அன்று என்னோடு இளைஞராக இருந்து பழகிய பல பேர் இன்றைக்கு என் வயதில் இருக்கலாம். நான் எனக்கு அடையாளம் தெரியல, உங்களுக்கு என்ன அடையாளம் தெரிய வாய்ப்பு இருக்காது. அந்த வயசினுடைய முகம் வேறு, அந்த நிலை வேறு. இங்கே நான் சொல்வேன், அல்லாவின் பெரிய நாட்டம், நம் வாழ்க்கை என்பது அழகாக வேண்டும். மழை துளி விழுவதால் சுருக்கமாகவும் நிறைவுபடுத்துவேன். வாழ்க்கை அழகாகணும். குர்ஆன் உடையவர்களாக அவர்கள் ஹாஃபிலானாங்க. நாம குர்ஆன் உடையவர்களாக குர்ஆனின் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகான வாழ்க்கை கற்றுக் கொடுக்கிறார்கள். வாழ்க்கையில் எப்போதும் உணர்ச்சி வசப்படாதீர்கள், டென்ஷன் ஆகாதீர்கள், யாரிடத்திலும் உங்களுடைய வேகத்தை காட்டாதீர்கள் என்றார்கள். வேகம் என்பதும் உணர்ச்சி என்பதும் டென்ஷன் என்பதும் உங்கள் இமேஜை இறக்கிவிடும் என்கிறார்கள், உங்கள் கண்ணியத்தை குறைத்து விடும் என்கிறார்கள். குர்ஆன் சொல்லும், சாலிஹீன்கள் தங்களை அடக்கி வாழ்ந்தவர்கள், கோபத்தை கூட மென்றார்கள், விழுங்கினார்கள். ஒல் காதிமீனல் கைல், அல்லாஹ் சொன்னான், கோபம் வந்த போது அதை பிரயோகப்படுத்த மாட்டார்கள். இன்றைக்கு நம்ம நிறைய நியமத்துகளை, நல்ல நண்பர்களை, நல்ல உறவுகளை, நல்ல நசீபுகளை நமது டென்ஷனால், வேகத்தால் இழக்கிறோம். எல்லாவற்றையும் தாண்டி நம் மீது இருக்கிற நல்ல நம்பிக்கையையும் இழக்கிறோம். வீட்டுல நிறைய பேரு தன்னுடைய உணர்ச்சியாலும் வேகத்தாலும் கோபத்தாலும் நன்மதிப்பை இழந்து விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் வீடு இருக்கிற போதெல்லாம் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். பெருமானார் வீட்டை விட்டு வெளியே போனால் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்போம், எப்போது நபி வீடு திரும்புவார்கள். காரணம், அவர்கள் வீட்டில் இருந்தால் வீடே மங்களம், வீடே மகிழ்ச்சி. நான் சகோதரர்களுக்கு சொல்கிறேன், நான் கலகலப்பாக வாழ்வதும் மங்களத்தையும் மகிழ்ச்சியையும் காப்பாற்றுவதும் அது வீட்டிலிருந்து துவங்க வேண்டும். திருக்குரான் கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வாழ்க்கை. பணிவு என்பது என் இலக்காக மாற வேண்டும், என் உணர்வாக மாற வேண்டும். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே தன்னுடைய பெருமையை காட்டினதே இல்லை. நான் எப்படி உட்காருவேன்? அஜ்லிசு கமா எஜ்லிசுல் அபீத், ஒரு அடிமை இருப்பதை போல் இருப்பேன் என்றார்கள். ஆக்குலு கமா யாக்குலுல் அபீத், ஒரு அடிமை சாப்பிடுவதை போல் சாப்பிடுவேன். இதுல என்ன இருக்குது? பணிவான வாழ்க்கை வாழ்பவர்களை அல்லாஹ் எங்கோ சிகரம் தொட வைத்து விடுகிறான். நான் எல்லோருக்கும் சொல்கிறேன், மாநபியும் திருக்குர்ஆன் வாழ்ந்த வாழ்க்கை. பெருமானார் யாருன்னா முஃபஸ்ஸிர், குர்ஆனின் விளக்க உரை. குர்ஆன் எப்படி ரசூலை பாருங்கள் என்றார்கள் ஆயிஷா நாயகி. ரசூல் குர்ஆனாக வாழ்கிறார்கள். எனவே குர்ஆனின் வாழ்க்கையில் மூன்று அம்சங்களை மாத்திரம் இங்கே சொல்லி முடிக்கிறேன். பணிவான வாழ்க்கை வாழுங்கள், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வாழுங்கள். மூணாவது, எந்த சூழலிலும் வாழ்க்கையில் நிதானம் இழந்து விடாதீர்கள். அவசரப்பட்டவங்க வந்து ஜெயிச்சதா வரலாறு இல்லை. அவசரம் என்பது ஷைத்தானுடைய வேலை என்கிறார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாய்மார்களுக்கும் சொல்லுகிறேன், எதுலையுமே அவசரம் வேண்டாம் என்கிறார்கள். அத்தான்னி மினல்லாஹ், நிதானம் அல்லாஹ்வின் காரியம். தொழிலை துவக்கிறதா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையை அமைக்கிறதா இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தேர்வு செய்வதா இருக்கட்டும், நம்ம பிள்ளைங்களை எதிர்காலத்தை தீர்மானிப்பதா இருக்கட்டும், நிதானம் இருக்கட்டும். அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்து பின்னால வருத்தப்படணும். அத்த அன்னி மினல்லா, பெருமானார் சொன்னதோடு மாத்திரமல்ல, அல்ல அஜலத்து மின ஷைத்தான், அவசரம் சைத்தானுடைய வேலை. நபியை பார்த்தேன், நிதானம் தவறியதே இல்லை. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடத்திலும் தொழுகைக்கு கூட அவசரப்படாதீர்கள் என்றார்கள். ஓடி வந்தார் ஒருத்தர், மூச்சலைத்தார். தக்பீர் கட்டும் போது பெருமானார் சொன்னாங்க, வேண்டாம்பா, மூச்சு இழைத்து வந்து அந்த தக்பீரை பிடிக்கணும்னு தேவையில்லை, நிதானமா வா. ஒரு ரக்காத்து மிஸ் ஆனாலும் ரெண்டா ரக்காத்துல ஜாயிண்ட் ஆயிக்கா, ஏன் அவசரப்படுகிறாய், ஏன் ஓடி வருகிறாய்? தொழுகைக்கு வருகிற போது கூட நிதானத்தை கையாள வேண்டும். இறைவனோடு என் நெருக்கமும் நிதானத்தாலே கிடைக்கும், அவசரத்தால் கிடைக்காது என்று அல்லாஹ்வும் திருக்குர்ஆனிலே சொன்னான். நான் நிறைவுபடுத்துகிறேன். மூசா கலீமுல்லாவை அல்லாஹ் கூப்பிட்டான், வாங்கன்னா உங்க சமுதாயத்துல ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு வாங்கன்னா. அவங்க கூப்பிட்டாங்க, மக்கள் அசம்பிளி ஆகல, கூட்டம் சேரல. பொதுவா ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வரணும்னா அவ்வளவு சீக்கிரமா வருவாங்களா? நபி பார்த்தாங்க, அல்லாஹ் கூப்பிட்டுட்டான், கொஞ்சம் வேகமா போயிடுவோம், அல்லாஹ்வுடைய திருப்தி வேணும் அப்படின்னு கொஞ்சம் வேகமா வந்துட்டாங்க. அல்லாஹ் வந்த உடனே கேட்டா, உங்க மக்களை கூப்பிட்டு வர சொன்னேனே, அவங்க தானே முக்கியம்னா. அவங்க சொன்னாங்க, யாரோ யா அல்லாஹ் கூப்பிட்டேன், அவங்க கொஞ்சம் லேட் ஆகுறாங்க, நான் சீக்கிரம் வந்தேன். ஒமா அஜலக்கன் கௌமிக யா மூசா, உங்களை ஏன் அவசரமாக இங்கே வர வைத்தது? யார் சொன்னது உங்களை? எதற்கு அவசரம்? அல்லாஹ் கேட்கிறான், ஏன் அவசரம்? மெதுவா வர வேண்டியதுதானே. இல்ல, அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை இல்லை, அங்கே அவர்கள் வழிகெடுக்கப்பட்டு விட்டார்கள் உங்கள் அவசரத்தால். நடந்தது அதுதான். நபி சொன்னாங்க, லி தரலான்னாங்க, ரப்பே நான் அவசரப்பட்ட உன் திருப்தி கிடைக்கணும், ஏன் திருப்தி அவசரத்தில் எங்க கிடைக்கும்னு கேட்கிறான் அல்லாஹ். எனவே பாக்கியமான சமூக பெருமக்களுக்கு ஒரு ஹாபிதை உருவாக்கி சனது கொடுக்கும் இந்த நேரத்தில் அவர் குர்ஆனின் வார்த்தைகளை இதயத்தில் சுமக்கிறார். நாம் குர்ஆனின் வாழ்க்கையை சுமக்க வேண்டும். குர்ஆன் அன்பு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது, அரணை குர்ஆன் காட்டுகிறது, விசாலமான மனிதர்களை உருவாக்குகிறது, பணிவான மனிதர்களை உருவாக்குகிறது, விட்டுக் கொடுத்து வாழ்பவர்களை உருவாக்குகிறது. இதற்கெல்லாம் மேலால் ஒரு வினாடியும் அல்லாவை மறக்காத மனிதர்கள் உருவாக வேண்டும் என்று அல்லாஹ் வான்மறையில் சொன்னான். அந்த வாழ்க்கை இந்த சமூகம் காலமெல்லாம் பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, ஹயாத்தில் பரக்கத் செய்வானாக, சுகத்தில் பரக்கத் செய்வானாக, சனது பெறுகிற ஹாபில் அவர்களின் எதிர்காலத்தை ஒளிமயமாகுவானாக. குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கணும், எந்த சூழலிலும் விடக்கூடாது. குறைஞ்சது ஒரு மூணு நாளைக்கு முடிங்க அல்லது பத்து நாளைக்கு முடிங்க. ஹதரத் அபூபக்கர் இப்னு அபி அபூபக்கர் இப்னு இயாஸை பற்றி ஒரு நிமிஷத்துல முடிக்கிறேன். அபூபக்கர் இப்னு இயாஸ் சக்கராத்துல இருக்கிறார். சக்கராத்துல இருக்கிறப்ப அவர் சகோதரி விழுந்து விழுந்து அழுதாங்க. அவர் அந்த நேரத்தில் உஷாராகி சொன்னார், உந்திரி சகோதரர்கிட்ட சொன்னாரா, இலா தில்க ஜாவியா, அந்த ஓரத்தை பாருமா, அந்த மூளையை பாருன்னார். அபூபக்கர் இப்னு இயாஸ் சொல்கிறார், அந்த மூளையை பார். அந்த அம்மா அதை பார்க்குது. உனக்கு தெரியுமா, அந்த மூளையில் தான் உன் சகோதரர் ஹத்தமா அஹூகி சமானிய அஷர ஹத்மா, சமானிய அஷர அல்ஃப ஹத்மா, உன் சகோதரர் இந்த அபூபக்கர் இயாஷ் பதினெட்டாயிரம் குர்ஆனை ஓதி முடித்தேன் என்றார். பதினெட்டாயிரம் குர்ஆனை ஓதி முடித்தேன் என்கிறார். ஞாபகம் வைத்து பாருங்கள், என் சக்கராத்து நிம்மதியா இருக்குது. ஏன்னா பதினெட்டாயிரம் குர்ஆன் என் கபரை வெளிச்சமாக்கும் என்றார். ஆபிதுக்கு சொல்வேன், மற்ற ஆபிதுகளுக்கும் சொல்கிறேன், எல்லோருக்கும் குர்ஆன் ஓதப்படணும், அதிகமாக ஓதப்படணும், அது ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். எத்தனை குர்ஆன் முடிச்சீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது, அதையும் நீங்கள் கணக்கிட வேண்டும் என்று ஞாபகப்படுத்தி அல்லாஹ் நம்முடைய நீண்ட ஆயுளை தருவானாக, நோயற்ற வாழ்வை தருவானாக, குன்றா சுகத்தை தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத்து வரையிலும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து நம்மையும் நமது குடும்பத்தை பாதுகாப்பானாக. நம்மையும் நமது குடும்பத்தையும் மனதால் உள்ளத்தால் எப்போதும் ஒன்றுபட்டு வாழச் செய்வானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து, குறிப்பாக ஹாஃபிதுகள் உலமாக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவு வைத்து, இவ்வளவு மலை தூரலுக்கு பின்னாலும் இங்கே நீங்கள் அமர்ந்திருப்பதும் தாய்மார்கள் நின்று கொண்டே கேட்பதும் உங்களுக்கு இங்கே இருக்கிற தாகம் குர்ஆனோடு மார்க்கத்தோடு இருக்கிற அந்த நெருக்கத்தை காட்டுகிறது. அல்லாஹ் இந்த தாகத்தை இன்னும் அதிகப்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.